மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அலைனா இல்லல் பலாக். கான் பாக்கவி ஹஸ்ரத் அவங்க வந்தப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான வார்த்தை, தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருந்துச்சு. ஆஃபீஸில் நம்மளும் உட்காந்து பாடம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் இத்தனை வருஷமாக, இந்த மாணவர்கள் எப்படி அதை கொண்டு பலனடைகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்ப அவங்க சொன்னாங்க, தப்லீக் செய் இப்லாக் செய்கிறதா நம்ம வேலை, நடத்துறது நம்ம வேலை, நடத்துறது சிறப்பாக நடத்திடணும். என்ன ரஹ்மத்துல்லா, நடத்துகிறத சிறப்பாக எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திடணும். அதை ஈசால் செய்ய வேண்டிய வேலை அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அதை கொண்டு போய் அந்த மாணவர்களுக்கு பயனளிக்க வச்சு அந்த மாணவர்கள் மூலியமா மார்க்க சேவையை வாங்க வேண்டிய பொறுப்பு அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அல்லாஹ் அதில் யார் எந்த மாணவருக்கு அல்லாஹ் அந்த தகுதியும் அந்த ஒரு தௌஃபீக்கு அல்லாஹ் உதவியும் கொடுத்துருக்கான்னு அவங்கள கொண்டு அல்லாஹ் அந்த வேலையை வாங்கிடுவான். நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணுன்றாங்க. அந்த நிலைக்கு நம்ம வந்துடணும். நீங்கள் வந்துட்டு எடுக்கிறீங்க, கவனிக்கிறீங்க, அல்லது அரைகுறையாக கவனிக்கிறீங்க. சில பேர் கவனிக்கிற மாதிரியே ஆர்வமாக முகத்தை வச்சுட்டு கேட்டால் ஒன்றும் தெரியாமல் இருக்கிற மாதிரி, அதெல்லாம் உங்களுடைய பாடு, என் பாடு நடத்தணும். என்ன அப்துரஹ்மான், இப்போ நான் உங்களை பார்த்து நான் வந்து அப்படின்னா நான் நடத்த முடியாது, அதை பற்றி கவலையே படக்கூடாது. சமத அரை தூக்கத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வந்து அவன் பாதி தூக்கத்திலே கவனித்தாலும் சரி, கவனிக்கலாலும் சரி, என்ன அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா? லா யஹ்தி அல்லாஹு பிக்க ரஜுலன் வாஹிதன் ஹைருன் லக்க மின துன்யா மா ஃபீஹா. லா யஹ்தி அல்லாஹு பிக்க ரஜுலன் வாஹிதன் ஹைருன் லக்க மின் ஹும்ரின் நைமி அப்படின்னு ஹதீஸில் வர்ற மாதிரி வாசிக்கணும். இப்படி ரஹமத்துல்லா மாதிரி இப்படி வாசிக்கணும். இப்படி அழகாக வாசிக்கிறார் பாருங்க, உள்வாங்கி கரெக்டாக உடனே எஞ்சி அதை அப்படியே நம்ம வாசித்த மாதிரி அந்த அதுதான் அதுதான் கவனிக்கிறதுனுடைய அழகு. அப்போ தான் நமக்கு ஆற்றல் வரும். ஃபுத்தோரம்மனுக்கு கிதாப் கொடுத்துருங்க, காசு கொடுத்துட்டாங்க. வேறு யாரும் காசு கொடுத்து கிதாப் வராமல் இருக்கா? ஓகே ஓகே, அவங்க தான் கிதாப் அமுச்சு விட்டாங்க, காசு அமுச்சு விட்டாங்க, கிதாப்லாம் கொடுத்துருங்க. அப்போ நேற்று அக்ஸாமுல் மக்பூல் ஆஹாதான ஹதீஸுகள் எதை கவனித்து ரெண்டு வகையாக பிரியுது?
நமக்கு வந்து அவைகள்
பின் நிஸ்பத்தி இலா குவத்திஹி வ லாஃபிஹி, அதனுடைய பலம் பலகீனத்தை கவனிப்பதை கொண்டு ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்று மக்பூலு, இன்னொன்று மர்தூது. மக்பூல் வந்து ஒரு தலைமையான ரெண்டு வகையாக பிரியுது. ஒன்று சஹீஹு, இன்னும் ஹசனு. அதை வந்து லிதாத்திஹி லி கைரிஹின்னு சேர்த்தா நாலு வகையாகுது மக்பூல். மக்பூலான ஹதீஸ் எத்தனை வகை? நாலு வகை. சஹீஹுன் லி தாத்திஹி, சஹீஹுன் லி கைரிஹி, ஹசனுன் லி தாத்திஹி, ஹசனுன் லி கைரிஹி. அதில் முதலாவது வகை அஸ்-சஹீஹ், அதாவது சஹீஹுன் லி தாத்திஹியை நம்ம பார்த்தோம் நேற்று. சஹீ என்கிற வார்த்தை லோகத்தில் லித்து சகீம், நோயாளிக்கு ஆப்போசிட்டான வார்த்தை தான் சஹீஹ். ஹகீகத்தில் இந்த வார்த்தை என்பது உடலுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தை. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் சஹி, உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் சகீம்னு சொன்னோம். ஹதீஸ் துறையிலேயும் இன்ன பிற துறைகளிலேயும் சஹீஹ் என்கிற வார்த்தை ஹகீகி மானால பயன்படுத்தப்படலை. என்ன மானால பயன்படுத்தப்பட்டிருக்கு? மஜாசான மானால பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டு அதனுடைய தாரீஃபு வாசிச்சோம். என்ன தாரீஃபு? மா இத்தசல சனதுஹு பி நக்லில் ஆதிலில் லாபிதி அன் மிஸ்லிஹி இலா முன்தஹாஹு மின் கைரி ஷுதூதின் வலா இல்லத்தின். இப்ப ஒரு ஹதீஸ் சஹீஹ் என்று சொல்வதற்கு சமதௌலியா நாலு நிபந்தனை, அஞ்சு நிபந்தனை. எத்தனை நிபந்தனை? அஞ்சு நிபந்தனை. கீழே போட்டிருக்காங்க பாரு, ஹம்சான் ஃபர்ஸ்ட் நிபந்தனை. இத்திசாலு சனத், நேத்தே நான் சொல்லிட்டேன், அதை இப்போ கிதாபுல வாசிக்கிறேன். இத்திசாலு சனத் ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்னது? இத்திசாலு சனத், அறிவிப்பாளர் தொடர்வரிசை சேர்ந்திருப்பது. ஓ மானாஹு, அதனுடைய அர்த்தம் என்ன? அறிவிப்பாளர் தொடர்வரிசை சேர்ந்திருப்பதுன்னா என்ன அர்த்தம்? அதை கவனிங்க. ஐ அதாவது அன்னக்குள்ள ராவின், நிச்சயமாக ஒவ்வொரு அறிவிப்பாளரும், மின் ருவாத்திஹி, அந்த ஹதீசுனுடைய அறிவிப்பாளர்களிலிருந்து, ராவியுடைய பன்மை ருவாத், அந்த ஹதீசுனுடைய அறிவிப்பாளர்களிலிருந்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் கத் அகதஹு, அந்த ஹதீஸை அவர் எடுத்திருக்க வேண்டும். முபாஷிரத்தன், நேரடியாக, அம்மன் ஃபௌகஹு, தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளரிடமிருந்து நேரடியாக அந்த ஹதீஸை அவர் எடுத்திருக்க வேண்டும். எங்கிருந்து? மின் அவ்வலி சனதி இலா முன்தஹாஹு, சனதுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒவ்வொரு அறிவிப்பாளரும் தனக்கு மேலே இருக்கக்கூடிய அறிவிப்பாளரிடத்திலே அந்த ஹதீஸை நேரடியாக எடுத்திருக்க வேண்டும். இப்போ இது ஒரு சனது, சாஜித் வரைக்கும். சாஜித் நேரடியாக ரஹ்மத்துல்லாவிடம் கேட்டிருக்க வேண்டும், ரஹ்மத்துல்லா நேரடியாக யூசுஃபிடத்திலே கேட்டிருக்க வேண்டும், யூசுப் நேரடியாக அப்துல் ரஹ்மானிடத்திலே கேட்டிருக்க வேண்டும், அப்துல் ரஹ்மான் நேரடியாக என்னிடத்திலே கேட்டிருக்க வேண்டும்.
இப்ப இடையில யூசுஃபை விட்டுட்டு ரஹமத்துல்லா என்ன செய்யறாரு, நான் வந்து அப்துல் ரஹ்மான் இடத்திலே கேட்டேன் என்று யூசுஃபை விட்டு விட்டு அவர் அறிவித்தாலும் கூட அந்த ஹதீஸ்ல என்ன ஏற்படலை, இத்திசால சனது ஏற்படலை, அங்க இன்கிதா ஏற்பட்டிருக்கு, இடையில ஒருத்தர் விடுபட்டிருக்கிறாரு. அப்ப அந்த சனது இத்திசாலா இல்லைன்னு அர்த்தம். அப்ப இத்திசால சனதுனா விளங்குதா? வாசிங்க, அதை என்ன வாசிங்க அந்த தாரீஃபு. ஆ அன்னகுல்ல ராவின் மின் ருவாத்திஹி கத அகதஹு முபாஷிரத்தன் அம்மன் ஃபௌகஹு மின் அவ்வலி சனது. இப்போ சனதுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு அறிவிப்பாலும் தனக்கு மேலே இருக்கிற அறிவிப்பாடத்திலிருந்து நேரடியாக அந்த ஹதீஸை கேட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது அதாலத்து ருவாத், அறிவிப்பாளர்களுடைய நீதத்தன்மை. அறிவிப்பாளர்கள் அனைவரும் என்னவா இருக்கணும்? நீதமா. அப்படின்னா என்ன? ஐ அதாவது அன்னக்குள்ள ருவாத்தின் மின் ருவா ராவின் மின் ருவாத்திகி, அறிவிப்பாளர்கள் வந்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் இத்தசஃப பி கௌனிஹி முஸ்லிமன், அவர் என்னவாக இருக்க வேண்டும்? முஸ்லீமாக இருக்கணும், பாலிகன் வயதுக்கு வந்தவராக இருக்கணும், ஆக்கிலன் அறிவாளியாக பகுத்தறிவு உடையவராக இருக்கணும், கைர ஃபாசிக்கின் பெரும்பாவம் செய்யாதவராக இருக்கணும், வ கைர மஹ்ரூமில் முருஅத்தி மனித ஒழுக்கத்தை முறிக்கக்கூடிய செயல் இல்லாதவராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு என்ன சொல்வோம்? ஆதில்னு சொல்வோம். அப்போ இந்த அறிவிப்பால் ஒவ்வொருத்தரும் ஆதிலா இருக்கணும். யாரோ ஒருத்தர் ஆதிலா இல்லைன்னா கூட அந்த சனதுடைய ஹதீஸு என்ன தரத்திலிருந்து கீழே வந்துடும். மூணாவது பாருங்க, லபுத்து ருவாத், அறிவிப்பாளர்களுடைய அறிவிக்கும் திறன். ஐ அதாவது அன்னக்குள்ள ராவின் மின் ருவாத்திகி, அறிவிப்பாளர்களிலிருந்து ஒவ்வொரு அறிவிப்பாளரும் காண தாமல் லபுத், எப்படி இருக்கணும்? பரிபூர்ண அறிவிக்கும் திறன் உடையவர்களா இருக்கணும். அறிவிக்கும் திறன்ல சின்ன குறை கூட வந்துடக்கூடாது, தப்பா மறதி இருந்துடக்கூடாது, அல்லது எழுதி வச்சுட்டு எழுதி வைக்கிற அறிக்காம கொஞ்சம் தப்பா அறிவிக்கிற எதுவுமே இருக்கக்கூடாது. அறிவிக்கும் திறன் என்ன இருக்கணும்? பர்ஃபெக்டா இருக்கணும். அந்த அறிவிக்கும் திறன் எப்படி இருந்தாலும் சரி, இம்மா லபுத்து சதுர் இம்மா லபுத்து கிதாபா. அவர் லபுத்து சதுர்னா மனனம் செய்து அறிவிக்கும் திறனா இருந்தாலும் சரி பரவாயில்ல, அல்லது எழுதி வச்சு அறிவிக்கும் திறன் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த அறிவிக்கும் திறன் எப்படி இருக்கணும்? ஏன்னா சில பேர் எழுதி வைக்க மாட்டாங்க, அப்படி மனப்பாடம் பண்ணி அப்படி அறிவிக்கிறது. அப்படி அறிவிக்கும் போது என்ன அவர் கேட்டாரோ அப்படி அறிவிக்கணும். இவர் பாட்டுக்கு இவர் ஒன்று கேட்கறது அங்கே அறிவிக்கிறது ஒன்றுண்டு, அப்போ லபுத்து அடிபட்டுருச்சு. அது மாதிரி என்ன எழுதி வைக்கிறாரோ அதை அப்படி அறிவிக்கணும். எழுதி வச்சது ஒன்று, இவர் அறிவிக்கிறது ஒன்றுன்னா அப்போ லபுத்துல குறை வந்துச்சுன்னு அர்த்தம். அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பாளரும் என்னவா இருக்கணும்?
தாமுல் லபத்தா இருக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, அதமு ஷுதூத். நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஐ அதாவது அல்லா யகூனல் ஹதீஸு ஷாத்தன், அந்த ஹதீஸு ஷாத்தா இருக்கக்கூடாது. அது என்னங்க ஷாத்து? அது விளக்கம் சொல்றாங்க பாருங்க. ஒ ஷுதூது, ஷுதூத் என்றால் ஹுவ, அது முகாலிஃபத்து சிக்கத்தி, ஒரு சிக்கத்தான அறிவிப்பாளர் முரண்படுவது. யாருக்கு முரண்படுவது? லிமன் ஹுவ அவுசக்கு மின்ஹு, அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு முரண்படுவது இது ஷுதூத். இப்படி முரண்படக்கூடாது. நம்ம அதான் ஏற்கனவே சொன்னோம், இவரு சிக்கத்து, இவர் அவுசக்கு, ரஹமத்துல்லா சிக்கத்து. இப்ப சிக்கத்தான ரஹமத்துல்லா அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளரான யூசுஃபுடைய ஹதீஸுக்கு அவர் முரண்படக்கூடாது, மாற்றமா அறிவிக்க கூடாது. உறுதியானவர். அவுசக்குனா மிகவும் உறுதியானவர். உறுதியான ஒரு அறிவிப்பாளர் அவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு மாற்றமா அறிவிக்க கூடாது. அதமுல் இல்லத், என்னது இல்லத்து? குறை இல்லாமல் இருப்பது. அப்படின்னா என்ன? ஐ அதாவது அல்லா யகூனல் ஹதீஸு மாலூலன், அந்த ஹதீஸு குறை சொல்லப்பட்ட ஹதீஸாக இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன குறை சொல்லப்பட்ட ஹதீஸு அப்படின்னா என்ன? இல்லத்துனா என்னன்னு விளக்குறாங்க பாருங்க. இல்லத் என்றால் சபபுன், அது ஒரு காரணம். எப்படிப்பட்ட சபபு? காமிலுன், ஆழமான ஒரு காரணம். ஹஃபியுன், மறைமுகமான ஒரு ஆழமான காரணம். யக்தஹு, அது குலைத்து விடும். ஃபீ சிஹத்தில் ஹதீசி, ஹதீஸுனுடைய நம்பகத்தன்மையை குலைக்கின்ற மறைமுகமான ஆழமான காரணம். மா அன்னல்லாஹிர் அஸ்ஸலாமத்து மின்ஹு, வெளிப்படையில பார்த்தா அப்படிப்பட்ட குறையை விட்டு அது சலாமத்தாக இருப்பற மாதிரி தெரியும். பார்த்தா பர்ஃபெக்டா தெரியும், எந்த குறையும் இருக்கிற மாதிரி தெரியாது. சலாமத் வெளிப்படையில, மா அன்னல்லாஹிர் அஸ்ஸலாமத்து மின்ஹு, வெளிப்படையில அந்த குறையை விட்டு அது சலாமத்தாக இருப்பதை போன்று தெரியும். ஆனால் ஹதீஸுடைய சிஹத்தை குலைக்கக்கூடிய மறைமுகமான ஆழமான ஒரு காரணம் உள்ள இருக்கும். அப்படிப்பட்ட குறைகள் கூட அந்த ஹதீஸ்ல என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இந்த அஞ்சு நிபந்தனைகள் இருந்தால் அந்த ஹதீஸுக்கு பேர் என்னது? என்னென்ன எது? இத்திசாலு சனது, ஆ அதாலத்து ருவாத்து, லபுத்து ருவாத்து, அதமுல் இல்லத்து, அதமு ஷுதூத். இதுல ஏதாவது ஒரு நிபந்தனை அடி வாங்கினாலும் ஃப-, ஃபலா யுசம்மல் ஹதீசு ஹீன இதின் சஹீஹன், அத்தகைய ஹதீஸுக்கு நம்ம என்னன்னு சொல்ல மாட்டோம், சஹி என்று சொல்ல மாட்டோம். ஒரே ஒரு ஹதீஸை நான் உதாரணமா புகாரியுடைய ஹதீஸை கிதாப்ல மேற்கோள் காட்டியிருக்காங்க. அந்த ஹதீஸை விளக்கணும் உங்களுக்கு புரிஞ்சிடும். மா அஹ்ரஜஹுல் புகாரி ஃபி சஹீஹி, புகாரி இமாம் தங்களுடைய சஹீ கிதாப்ல சொல்றாங்க. ஹதசனா அப்துல்லா இருக்கா இருக்கா ஜி? ஹதசனா அப்துல்லா பின் யூசுப் கால அக்பர்னா மாலிக் அன் இப்னு ஷிஹாப் அன் முஹம்மது பின் ஜுபைர் பின் மத்தாம் அன் அபி கால சமயத்து ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரா ஃபில் மக்ரிபி பித்தூர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் தொழுகையில என்ன செஞ்சாங்க? தூர் சூதா ஓதுனாங்க. இந்த ஹதீஸை பத்தி சொல்லும் போது ஃபஹாதல் ஹதீஸ ஹாதல் ஹதீஸு சஹீஹுன், இந்த ஹதீஸ் என்னன்னு சொல்றாங்க? ஏன்? லி அன்ன சனதஹு முத்தசிலுன், இந்த ஹதீஸுடைய சனது என்னவா இருக்கு? முத்தசிலா இருக்கு. எப்படி? அன்ன குல்ல ராவின் மின் ருவாத்திஹி, இதுல வரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்பாளரும் சமியாஹு மின் ஷேஹிஹி, தன்னுடைய ஷேகிடத்திலிருந்து நேரடியா அந்த ஹதீஸை கேட்டிருக்காங்க. எப்படி? ரசூலுல்லாட்டிருந்து யார் கேட்டிருக்கா? மத்தாம் கேட்டிருக்காங்க. மத்தாம்ன்றது ஜுபைர் கேட்டிருக்காங்க, அப்படிதானே? சாரி, ரசூலுல்லாட்டிருந்து ஜுபைர் கேட்டிருக்காங்க, ஜுபைர்கிட்டருந்து முகம்மது கேட்டிருக்காங்க, முகம்மதுட்டிருந்து இப்னு ஷிஹாப் கேட்டிருக்காங்க, இப்னு ஷிஹாப்டிருந்து மாலிக் கேட்டிருக்காங்க, மாலிக்கிட்டிருந்து அப்துல்லா இப்னு யூசுப். ஒவ்வொரு அறிவிப்பாளரும் அவருக்கு மேல இருக்கக்கூடிய அறிவிப்பாளத்திலிருந்து என்ன செஞ்சிருக்காங்க? கேட்டிருக்காங்க. வ அம்மா அன் அனத், இந்த ஹதீஸுடைய சனதுல அன் அன்னு வச்சு அறிவிக்கிறாங்க ரெண்டு இடத்துல. எங்க? An Malik an Ibn Shihab, Malik an Ibn ஷிஹாப்னு வருதா? இப்போ இந்த அன் அன்னு வச்சு அறிவிச்சா அதே மாதிரி இப்னு ஜுபைர், இப்னு ஜுபைருடைய பேர்ல வரும்போதும் அன்னு வருது. அன்னு ஹத்தசனான்னு சொல்லாம என்ன சொல்றாங்க? அன்னுன்னு சொல்றாங்க. இப்போ அன் அன்னுன்னு சொன்னாலும் மஹமூலத்துன் அல் இத்திசால், அது எதன் மீது தான் சுமத்தாட்டப்படும்? இத்திசால் என்பதன் மீது தான் அறிவிக்குது. ஏன்னா சில இடங்கள்ல அன் அன்னுன்னு வந்துச்சுன்னா அது குறை இருக்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. ஆனா இந்த ஹதீஸ்ல இருக்கக்கூடிய அன் அன்னு வர்றது அது என்னதான்? இத்திசாலன்ற மீது தான் அறிவிக்குது. ஏன்னா இந்த அறிவிப்பாளர்கள் யாருமே அன்னகும் கைர முதல்லிசீன, இவங்க யாருமே என்ன செய்யக்கூடியவர்கள், தத்லீஸ் செய்யக்கூடியவர் அல்ல, அதாவது ஏமாற்றக்கூடிய பித்தலாட்டக்காரர்கள் அல்ல. இந்த வரக்கூடிய யாருமே என்ன செய்யறது இல்ல, குறைய உள்ள வச்சுக்கிட்டு வெளிப்படையில அழகாக காட்டக்கூடிய நபர்கள் கிடையாது. எல்லாமே பர்ஃபெக்டான நபர்கள் இந்த அறிவிப்பாளர்கள். அடுத்து பாருங்க, அன்ன ருவாத்தஹு, இதுல இருக்கக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களும் உதூலுன், என்னவானவங்க? நீதமானவங்க. லாபித்தூன, அது மட்டும் இல்லாம என்னது, அறிவிக்கும் திறன் மிக்கவர்கள். வஹாதிஹி அவுசாஃபுகும் இந்த உலமாயில் ஜரஹிவு தாதீல், ஜரஹு தாதீல்னு ஒரு துறை இருக்கு. அது என்ன துறை? அறிவிப்பாளர்களுடைய குறை, அவங்களுடைய அறிவிக்கும் திறனை தெரிந்து கொள்வதற்கென்று இமாம்கள் ஒரு தனி துறையை ஏற்படுத்தினாங்க. அந்த துறைக்கு பேர் என்னது? ஜரஹுவ தாதீல். ஜரஹ் என்றால் குறைப்படுத்துவது, தாதீல் என்றால் அவரை பற்றி நிறையாக சொல்வது. இந்த உலமா, இது தனியா ஒரு உலமாக்கள் இருந்தாங்க. எவன் ஹதீஸ் சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, நீ யாரு, உன் டேட்டாஸ் என்ன, நீ தகுதியானவனா. இதுக்கு தனி கிதாப் எழுதி வச்சிருக்கிறாங்க, லைப்ரரியிலே இருக்கு ஜரஹ் தாதீலுடைய கிதாபுகள். தஹதீ வ தஹதீம்னு ஒரு கிதாப் இருக்கு. எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் அறிவிப்பாளர்கள் பேரா மட்டும்தான் இருக்கும். விளங்குச்சா? இப்ப ஜரஹ் தாதீலுடைய உலமாக்களிடத்திலேயும் இந்த சனதுல வரக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களை பற்றி எப்படி தான் வருது? உதூல்னு தான் வருது, லாபித்துனா வருது. இவங்க பத்தி எந்த குறையும் என்ன செய்யல, வரல. அப்ப ரெண்டு மூணாவது ஷர்த்து முடிஞ்சு. எப்படி வருதுன்றதை சொல்றாங்க பாருங்க. இந்த சனதுல யார் வர்றா? ஃபர்ஸ்ட் அப்துல்லா பின் யூசுப் வர்றாங்க. அப்துல்லா பின் யூசுஃபை பத்தி சொல்லும் போது, அவரை பத்தி சொல்லும் போது ஜரஹ் தாதீலுடைய கிதாப்ல சிக்கத்துன் முத்துக்கனுன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? சிக்கத்துனா உறுதியானவர், முத்துக்கனுன்னா நம்பகத்தன்மையானவர், நம்பப்படக்கூடிய தகுதியானவர். மாலிக் இப்னு அனஸை பத்தி சொல்லும் போது இமாமுன் ஹாஃபிலுன்னு சொல்றாங்க. இப்னு ஷிஹாபு சுஹ்ரியை பத்தி சொல்லும் போது ஃபகீஹுன் ஹாஃபிலுன் முத்தஃபகுன் அலா ஜலாலத்திஹி வ இத்துகானிஹி, அவருடைய அந்த தகுதி நம்பகத்தன்மையுடைய விஷயத்துல ஒன்று பற்றப்பட்டிருக்கு கருத்து. பர்ஃபெக்டான ஆளுன்றது என்ன செஞ்சிருக்கு, அது முத்தஃபக்கு. அடுத்து முகமது பின் ஜுபைர் பார்த்தா அவங்க சிக்கத்து. சரி, ஜுபைர் பின் முத்தையும் பார்த்தா அவங்க ஒரு சஹாபி. அப்ப பார்த்தா எல்லாருமே என்னது? ஏ கவனிதா, அப்துல்லா பின் யூசுஃபை பத்தி என்ன சொல்றாங்க? சிக்கத்துன் முத்துக்கனுன். மாலிக் பின் அனஸை பத்தி என்ன சொல்றாங்க? ஹாஃபிலுன். இப்னு ஷிஹாப் சூரியை பத்தி சொல்லும் போது கீஹுன் ஹாஃபிலுன் முத்தஃபகுன் அலா ஜலாலத்தி வ இத்துகானி. முகமது பின் ஜுபைரை பத்தி சொல்லும் போது சிக்கத்துன். ஜுபைர் பின் மத்தாமை பத்தி சொல்லும் போது சஹாபியுன். அப்ப எல்லாமே பர்ஃபெக்டானவங்க. அப்ப அதாலத்தும் கரெக்ட் ஆயிருச்சு, லபுத்தும் கரெக்ட் ஆயிருச்சு. ஷாத்து பார்த்தா இல்லையா அன்னஹு கைர ஷாத், இது ஷாத் இல்லை. ஏன்னா லம் யுஆரிதுஹு மாஹு அக்வா மின்ஹு, என்ன செய்யல, இவரை விட கவியான ஒரு அறிவிப்பாளருக்கு இவர் முரணாக அறிவிக்கவில்லை. இவரை விட மிகவும் உறுதியான அறிவிப்பாளருக்கு இந்த ஹதீஸ் என்னவாகல, முரணாக அறிவிக்கவில்லை. அப்ப ஷாத் இல்லை. இல்லையா அன்னஹு லைஸ ஃபீஹி இல்லத்தும் மினல் இலல், இந்த ஹதீஸ்ல எதுவும் இல்லை,
குறைபாடு
சின்ன மறைமுகமான ஆழமான ஹதீஸுடைய சிகத்தை குறைக்கக்கூடிய குறையும் இல்லை. இப்ப இந்த அஞ்சு நிபந்தனைகள் உள்ளடக்கி இருக்கிறதுனால இந்த கரஅஃபில் மக்ரிபி பித்தூர் என்ற இந்த ஹதீஸு என்ன ஹதீஸு?
வழங்குச்சா? அதனுடைய ஹுக்கும் என்னன்னு மட்டும் பார்த்துட்டு முடிச்சிருவோம் நம்ம. என்ன ஹுக்குமே? சஹீயுடைய ஹுக்கும் என்ன? வ ஹுக்குமோ, சஹீயுடைய ஹதீஸுடைய ஹுக்கும் என்ன? உஜூபுல் அமலி பிஹி. ஒரு ஹதீஸ் சஹி என்றால் அதை கொண்டு அமல் செய்வது வாஜிபாகும். பி இஜ்மாய் அஹ்லில் ஹதீசி, ஒன்றுபட்ட ஹதீஸ் கலை வல்லுநர்களிடத்திலே ஒரு ஹதீஸ் சஹி என்றால் என்னது? உஜூபுல் அமலி பிஹி. அது மட்டும் இல்ல, ஒமை யுஅத்தத்து பிஹி மினல் உசூலியீன வல் ஃபுகஹாய், எண்ணப்படக்கூடிய உசூலியீன்கள் ஃபுகஹாக்கள் எல்லா இடத்திலேயும் அதுதான். என்னது? ஒரு ஹதீஸ் சஹி என்றால் உஜூபுல் அமலு பிஹி. அது மட்டும் இல்ல, ஃபஹுவ ஹுஜ்ஜத்து மின் ஹுஜஜி ஷரஐ. சஹீஹான ஹதீஸ் என்னது? ஷரியத்துடைய ஆதாரங்களிலிருந்து. ஏய் என்னப்பா சொல்லுங்கப்பா, வாயை கொட்டாய் மட்டும் விடு, ஒரு உலகம் உலகமே வாய்க்குள்ள போற மாதிரி. அப்ப என்னது? ஃபஹிய ஹுஜ்ஜத்து மின் ஹுஜஜி ஷரஐ. என்னது? ஷரியத்துடைய ஆதாரங்களிலிருந்து ஒரு ஆதாரம். எங்க வாசிக்கிறேன்னு கவனிக்க மாட்டாங்க. ஷரியத்துடைய ஆதாரங்களிலிருந்து ஒரு ஆதாரம். அப்ப லா யஸஉல் முஸ்லிம, ஒரு முஸ்லிமுக்கு ஆகாது தர்க்குல் அமலி பிஹி, சஹீஹான ஹதீஸை அமல் செய்வதை விடுவது ஆகாது. விளங்குச்சா? அப்ப ஹுக்கும் என்னன்னு புரிஞ்சா? அப்ப சஹீஹான ஹதீஸுடைய ஹுக்கும் என்ன?
அதை கொண்டு அமல்
அது செய்வது வாஜிபு. அது மட்டும் இல்லை, அது என்னது?
ஹதீஸ் கலை வல்லுநர்கள்
அது என்னது?
ஷரியத்தில் வந்து
ஷரியத்துடைய ஆதாரங்கள்லேருந்து ஒரு ஆதாரம். அதை அமல் செய்வதை விட்டு விடுவது என்பது ஒரு முஸ்லீமுக்கு ஆகாது. விளங்குச்சா? ஓகே. அப்போ எத்தனை இப்போ என்ன முடிஞ்சு? சஹீஹ் தாத்திஹியுடைய தாரீஃபு, அதனுடைய நிபந்தனை, அதனுடைய ஒரு உதாரணம், அதனுடைய ஹுக்கும் என்னன்றதை விளக்கியாச்சு.